திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழுகின்ற அத்தனை அனைத்து உயிர்களும் நலமா நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நலமாகவும் வளமாகவும் சீரோடும் சிறப்போடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று உங்கள் அனைவரையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி நான்காம் திருமுறையிலே திருச்சேறை என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். நான்காம் திருமுறை என்பதுமே அப்பர் பெருமான் பாடியது என்பது அனைவரும் அறிவீர்கள். நாவரசர் திருமு திருக்குடமூக்கிலிருந்து, திருக்குடமூக்கு எது? கும்பகோணம். இந்த திருக்குடமூக்கிலிருந்து அப்படியே வரார் திருவாஞ்சியம் வர. திருவாஞ்சியம் அணையும் போது வழியிலே திருநாளூர் முதலிய சிவத்தலங்களை எல்லாம் வழிபட்டார். அப்போது திருச்சேறை சென்று பாடி பரவியது இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்திலே ஒன்பதாவது பாடல் நமக்கு கிடைக்கல. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே அதாவது எழுபத்தி மூன்றாவது பதிகம், நான்காம் திருமுறை எழுபத்தி மூன்றாவது பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் ஐயா ஒளியரசு ஐயாவுடைய அன்பு கட்டளையின்படி இன்று நாம் மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் என்ற குழுவிலே தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வர்றோம். இன்று மூன்றாவது பாடல். ஒன்றிய தவத்து மன்னி ஒன்றிய தவத்து மன்னி உடையர் உடையனாய் உலப்பில் காலம் நின்று தம் கழல் ஏத்தும் நீழ்சிலை விசயனுக்கு வென்றிகொள் வேடனாகி விரும்பி வெங்கானகத்து சென்று அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே என்பது பாடல். சேறை என்பது திருச்சேறை. திருச்சேறையிலே இருக்கக்கூடிய செந்நெறி செல்வனார் மனம் அலையாமல், மனம் இருக்கே, மனம் ஒரு குரங்கு, அது இங்கிருந்து அங்கே அங்கிருந்து இங்கே தாவிட்டே இருக்கும். அப்படி மனம் அலையாமல் ஒருமையுற்ற தவத்திலே ஒருமையுடன் எனது திருமலர் அடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னு வள்ளலார் சொல்வார். ஒருமையுடன் நினைக்கும். அப்படி ஒருமையுற்ற தலத்திலே தவத்திலே நிலை பெற்று தபோதனராய் பலகாலம், ஒரு சில காலம் இல்லை பலகாலம் நின்று தம் கழல்களை தியானிக்கிறார். சுவாமியினுடைய கழல்களை தியானித்தவர் யாரு? அர்ஜுனன். நீண்ட வில்லை உடையவன், பலகாலம் தியானித்தவன், நீண்ட வில்லை உடைய அர்ஜுனன் இருந்த காட்டிற்கு வெற்றியை பெறும் வேடனாக விரும்பி சென்று அவனுக்கு அருள்கள் பல செய்தார். யாரு? நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் வேடன் அர்ஜுனனுக்கு அருள் பல செய்தார். ஒன்றிய தவம் ஒன்றிய தவம்னா முதல்லயே நான் சொன்னேன், ஒருமையுடன் இருத்தல் வேண்டும். பல வழியிலே மனமானது செல்லும். அப்படி பல வழியிலே செல்லாது மனம் ஒருமையுற்ற தவத்திலே மன்னி, மன்னுதல் என்றால் நிலை பெறுதல் என்று பொருள். மன்னி நிலை பெற்று உடையவனாய் சுவாமியாகி உலப்பு இல் காலம், உலப்பு இல் காலம் முடிவு இல்லாத காலம், முடிவில்லாத காலம், பல காலம் தவம் செய்தார். அந்த தவம் செய்த காலத்தின் மிகுதிக்காக உலப்பில் காலம் என்றார். விஜயன் யாரு? அர்ஜுனன். விஜயனிடம் சென்ற சிவன் அவன் தோற்க வெற்றி கொண்டான். ஆதலாலே சுவாமி வெற்றி கொண்டான். வென்றிகொள் வேடன் என்றார். தவத்திற்கு இடையூறாக அங்கே ஒரு பன்றி வருகிறது. அந்த பன்றியை கொன்ற வெற்றி. அங்கேதான் தவத்திற்கு இடையூறாக வென்றிகொள் வேடன்னு சொன்னார். அப்போ தெய்வ வடிவு நீங்கி மனிதர்களே தாழ்ந்த வேடனாக ஆறார். தெய்வ வடிவில் வல்ல தன்மை மிக்க கை தன்மை மிக்க கைலாயத்தை, தன்மை குளிர்ச்சி, அந்த குளிர்ச்சி மிக்க கைலாயத்தை விடுத்து இப்படி எப்படி வர்றாரு தானே? அப்படியே ஏசியில் இருக்கிற மாதிரி அங்கேயே இருக்க வேண்டியது தானே. யாருக்காக வர்றாரு?
ஒருமையுற்ற மனதை தவம் செய்கிறானே அந்த அர்ஜுனனுக்காக வருகிறார். எப்படிப்பட்ட இடத்துக்கு வருகிறார்? வெம்மை மிக்க கானகத்துக்கு வருகிறார். தன்மையிலிருந்து வெம்மைக்கு ஓடி வருகிறார். ஏன்? தவம் செய்த பலன். தவம் செய்யும் காலத்தும் நீண்ட வில்லை உடையவனாலே நீழ்சிலை விசையன். தவம் செய்யும் பொழுதும் இந்த வில்லை கையில் வச்சிருப்பார். தம் கழல்கள் ஏத்தும் விசையன். அதனால வேடனாகி கானகத்துக்கு விரும்பி சென்று நம் பெருமான் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு நிறைய அருள் செய்தார் அருள் செய்தார். பாடலை நாம் பெருமானிடத்திலே இப்ப பாடி மகிழ்விப்போம். ஒன்றிய தவத்து மல்லி உடையனாய் உலப்பில காலம், ஒன்றிய தவத்து மல்லி உடையனாய் உலப்பில காலம் நின்றுதம் கடல்கள் நின்றுதம் கடல்கள் ஏத்தும் நீழ்வு சிலை விசயனுக்கு வென்றிகொள் வேடனாகி விரும்பி வெம் கானகத்தே, வென்றிகொள் வேடனாகி விரும்பி இவங்கானகத்தே சென்று அருள் செய்தார். சென்று அருள் செய்தார் யாரு? சேறை செந்நெறி செல்வனார். ஏ ஏ திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சேறை செல்வோம், என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அப்பர் பெருமான் வாக்கிற்கு இணங்க நாமும் உழவார பணியை செய்து அங்குள்ள செந்நெறியப்பருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.